நாம் எல்லாருக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரே முதன்மையானவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அதிகாரம் நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள் இருங்கள் சகோதரரை நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளைகளை கைக்கொண்டு கொண்டு வருகிறதின் நிமித்தம் உங்களை புகழுகிறேன் ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறார் என்றும் ஸ்திரிக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் என்றும் கிறிஸ்துவுக்கு தேவன் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்கதரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற எந்த புருஷனும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறான் ஜபம் பண்ணுகிற போதாவது தீர்கதர்சனன் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்தீரியும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள் அது அவளுக்கு தலை சிறைக்கப்பட்டது போலிருக்குமே ஸ்திரியானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிரையும் கத்தரித்து போட கடவுள் தலைமயிர் கத்திரிக்கப்படுகிறதும் வெட்கமானால் கடவுள் புருஷனானபடியால் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டியதில்லை ஸ்திரியானவள் புருஷனுடைய மகிமையாயிருக்கிறாள் புருஷன் ஸ்திரியிலிருந்து தோன்றினவன் அல்ல ஸ்திரியை புருஷனிலிருந்து தோன்றினவள் புருஷன் அல்ல ஆகையால் தூதர்களின் நிமித்தம் தலையின் மேல் முக்காடிட்டு கொள்ள வேண்டும் ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை புருஷன் இல்லாமல் ஸ்தீரியும் இல்லை ஸ்தீரியானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரியினால் தோன்றுகிறான் சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது லட்சணமா இருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்து கொள்ளுங்கள் புருஷன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவனுக்கு கனவீனமாய் இருக்கிறது என்றும் ஸ்தீரி தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாய் இருக்கிறது என்றும் சுபாவமே உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதா இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கமில்லை என்று அறிய கடவன் உங்களை புகழாமல் இதை குறித்து உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன் நீங்கள் கூடிவருதல் வருதல் நன்மைக்கு இராமல் தீமை கேதுவா இருக்கிறதே முதலாவது உங்களில் உத்தமர்கள் இன்னாரென்று வெளியாகும் படிக்கு மார்க்க பேதங்களும் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்க வேண்டியதே நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும் போது அவன் அவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான் ஒருவன் பசியா இருக்கிறான் ஒருவன் வெறியா இருக்கிறான் இப்படி செய்கிறது கார்த்தருடைய ரா போஜனம் பண்ணுவதல்லவே புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா உங்களுக்கு நான் என்ன சொல்வேன் இதை குறித்து உங்களை புகழ்வேனோ புகழேன் நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்னவெனில் கத்தராகி இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள் இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்கிறது என்னை நினைவுகூரும்படி இதை செய்யுங்கள் என்றார் போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து இந்த பாத்திரம் புதிய இருக்கிறது நீங்கள் இதை பண்ணும் போதெல்லாம் நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்றார் ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்த வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் இருப்பான் எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடுவன் எண்ணத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு வரும்படி உங்களில் அநேகர் வியாதி உள்ளவர்களுமாயிருக்கிறீர்கள் அநேகர் நிதிரையும் அடைந்திருக்கிறார்கள் நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடைய ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிச்சிக்கப்படுகிறோம் ஆகையால் என் சகோதரரே நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும் போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள் நீங்கள் ஆக்கினை கேதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியாயிருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவுன் மற்ற காரியங்களை நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன் ஆமேன் இந்த வசனங்களை உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்த ஆசிர்வதிப்பாராக ஆமேன்.